எங்க உன் அரும மருமகன் சூர்யா? சீக்கிரம் 5 லட்சத்தை கொடுக்க சொல்லு, எனக்கு வேலை இருக்கு, கிளம்பணும் என்று சுந்தரி வாயில் மென்று கொண்டிருந்த வெற்றிலை பாக்கை அருகிலிருந்த ஃப்ளவர் வேஸில் துப்பினாள். பின் வாயிலிருந்து வந்த வெற்றிலை பாக்கு எச்சிலை அங்கிருந்த சோஃபாவில் துடைத்தாள். இதை பார்த்த வனிதா முகம் சுளித்தாள். சரி அப்ப மச மசன்னு நிக்காம இட்லியும் நல்லா நச்சுன்னு கார சட்னியும் வச்சு எடுத்துட்டு வா என சுந்தரி கட்டளையிட்டு கொண்டே போக வனிதாவிற்கு கோபம் தலைக்கு ஏறியது. மரியாதையா இப்பவே 2 பேரும் வெளியே போறீங்களா, இல்ல நானே கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளவா என வனிதா கத்த பிரீத்தியும் சூர்யாவும் வீட்டுக்குள்ளே வர சரியாக இருந்தது. இந்தா வந்துட்டான்ல உன் மாப்பிள்ள, சீக்கிரம் 5 லட்சத்தை வாங்கி கொடு, நாங்க எதையும் பேசாம அப்படியே கிளம்பிடுறோம் என சுந்தரி கூற சூர்யாவும் பிரீத்தியும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன சூர்யா, என்ன பண்ண? இவங்க ஏன் உங்ககிட்ட 5 லட்சம் கேக்குறாங்க என சூர்யா உள்ளே நுழைந்ததும் மிரட்டும் குரலில் வனிதா கத்தினாள். என்ன அத்த, என்ன ஆச்சு? கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க, இவங்களுக்கு ஏன் நான் 5 லட்சம் தரணும் என்ற சூர்யா குழப்பத்தோடு பிரீத்தியை பார்த்தான். அம்மா, அவங்க சொல்ற எதையும் கேட்காதீங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் கார் முன்னாடி வந்து விழுந்தாங்க. காருக்கும் அவங்களுக்கும் 10 அடி தூரம் இருக்கும். கார் இடிக்காமலேயே அவங்க மேல இடிச்சிடுச்சுன்னு பொய் சொல்லி பணத்தை பறிக்க பாக்குறாங்க என்று பிரீத்தி சுந்தரி எதையாவது சொல்வதற்கு முன் அனைத்தையும் வனிதாவிடம் உளறிவிட்டாள். அட சிரிக்கி, கால் தவறி விழுந்துட்டேன், அதுக்குன்னு முன்னாடி யார் இருக்கான்னு கூட பாக்காமையா நீங்க காரை விடுவீங்க? எனக்கு அதுக்கெல்லாம் பணம் தேவையில்ல. என் பையனை அடிச்சு அவனை நடக்கவே முடியாம பண்ணிருக்கீங்களே, அதுக்காக பணத்தை கொடுங்க. என் பையன் இந்த காலை வச்சு எப்படி பொழப்பான் என சுந்தரி கூற வனிதாவிற்கு அப்பொழுதுதான் லேசாக சந்தேகம் எழுந்தது. பிரீத்தி, இவங்க எந்த காரை சொல்றாங்க? நம்ம கார் தான் ரிப்பேர்ல இருக்கே. நீங்க பஸ்ல போக போறதா தானே என்கிட்ட சொன்னீங்க. கேப் புக் பண்ணா கூட சூர்யா ஓட்டுறதுக்கு சான்ஸே இல்லையே. எந்த காரை சொல்றீங்க? மரியாதையா உண்மையை சொல்லுங்க. நான் மறுபடியும் கேக்குறேன், சூர்யா புது கார்ல வந்து இறங்குனதை நீங்க பாத்தீங்களா என்று மீண்டும் ஒரு முறை வனிதா அழுத்தி கேட்டாள். உனக்கு கார் வாங்கின விஷயமே தெரியாதா? நான் அடிச்சு சொல்லுவேன், அது சூர்யாவோட கார் தான். அது மட்டும் இல்லாம இப்ப பாக்குறத விட ஆளு வேற மாதிரி இருந்தான், நல்லா கோட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு. நிலைமை கைமீறி சென்றதை பிரீத்தி உணர்ந்தாள். வனிதாவிற்கு தெரியாமல் சூர்யாவிற்காக இந்த காரை வாங்கினேன் என்ற விஷயம் தெரிய வந்தால் பிரீத்தியின் கதை அன்றோடு முடிந்துவிடும் என்று நினைத்தாள். சூர்யா, இங்க என்ன நடக்குது? இந்த கார் உன்கிட்ட எப்படி வந்துச்சு? இவங்க சொல்ற மாதிரி அது உன்னோட கார் தானா? உண்மையை சொல்லுங்க என்று வனிதா கோபத்தோடு பேசினாள். நான் தான் வாங்கினேன் என்று சூர்யாவும் பிரீத்தியும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியாக பேசினர்.
நான் தான் வாங்கினேன்.
இவர்கள் கூறிய பதில் முரண்பாடாக இருக்க வனிதாவுக்கு மேலும் சந்தேகம் வந்தது. தன்னுடைய பல்லை கடித்துக்கொண்டு, இந்த காரை வாங்க எங்கிருந்து உனக்கு இந்த பணம் கிடைச்சது என்ற வனிதா சூர்யாவை பார்த்து முறைத்து கொண்டே கேட்டாள். இதை எதிர்பார்க்காத சுந்தரி அங்கு நடக்கும் பிரச்சனைகளை சந்தேகமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்.
அம்மா, நான் சொல்றேன், அந்த கார் சூர்யாவோடதுதான், சூர்யாவுக்கு வர வேண்டிய பணம், அதுலதான் அந்த காரை வாங்கியிருக்கோம் என்று பிரீத்தி சூர்யாவை பாதுகாக்கும் விதமாக அவன் முன்னே வந்து நின்று கொண்டு வனிதாவை மேலும் சூர்யாவின் அருகே நெருங்க விடாமல் பேசினாள். என்ன என்ன பைத்தியம்னு நினைச்சியா? நான் உன்கிட்ட இதை கேட்கல பிரீத்தி, சூர்யா கிட்ட தான் இதை கேட்டேன். சாதாரண வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கவனுக்கு எங்க இருந்து அவ்வளவு பணம் வந்தது? உண்மைய சொல்லு, என் பொண்ணை ஏமாத்தி ப்ராஜெக்ட்ல இருந்து வர வேண்டிய பணத்தை ஏதோ பண்ணிருக்க என்ற வனிதா தன்னை மறைத்து கொண்டு நின்றிருந்த பிரீத்தியை தள்ளிவிட்டு சூர்யா முன் நின்று பேசினாள். அம்மா போதும், நிறுத்துங்க. சூர்யா ஒன்னும் யாரையும் ஏமாத்தல. அந்த பணத்தை என்னோட சேவிங்ஸ்ல இருந்து தான் நான் வாங்கினேன், போதுமா என்று பிரீத்தி கூற மேலும் வனிதாவிற்கு கோபத்தில் தலையே வெடித்துவிடும் போல என்று இருந்தது. அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கல. நான் கார் வாங்கினது சூர்யாவுக்கு கூட தெரியாது. நானா தான் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன் என்று பிரீத்தி பேச பேச ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவளது கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. போதும் பிரீத்தி, நிறுத்து. இதுக்கு மேல நீ இங்க ஒரு வார்த்தை பேசக்கூடாது. மரியாதையா அந்த காரை எடுத்துட்டு போய் எங்க வாங்குனீங்களோ அங்கேயே விட்டுருங்க என்று வனிதா கோபத்தோடு அங்கிருந்த டைனிங் டேபிள் அருகே இருந்த சேரில் அமர்ந்தார். வனிதா, நான் வந்த பிரச்சனை இன்னும் முடியல. உன் மருமகனை எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க சொல்லு என நடந்த எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சுந்தரி பேச ஆரம்பித்தாள். உனக்கு தனியா சொல்லணுமா? மரியாதையா அந்த இடத்த விட்டு கிளம்பு என்று அதற்கு மேல் எதுவும் பேசாமல் வனிதா தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டாள். இப்படி சொன்னா எப்படி? உன் மருமகன் என் மேல காரை விட்டு ஏத்த வந்ததும் இல்லாம என் பையனை அடி அடின்னு அடிச்சிருக்கான். எப்படி அடிச்சிருக்கான்னு சட்டையை தூக்கி காமிடா என்று சுந்தரி சொன்ன அடுத்த நிமிடமே தன்னுடைய சட்டையை தூக்கி கொண்டு உடலில் இருந்த காயங்களை காண்பித்தான் மனோகரன். அதிலிருந்த சில காயங்கள் வேண்டுமென்றே யாரோ கிள்ளி வைத்தது போல இருந்தது. அவன் காயங்களை பார்த்த வனிதா, இந்த காயங்களுக்கு நீதான் காரணமா என்று சூர்யாவை பார்த்து கேட்டார். அந்த காயத்துக்கு நான் தான் காரணம் ஆனா என்று சூர்யா பேசி முடிப்பதற்குள், இதுக்கு மேலையும் எதுவும் பேச வேணாம், நீ தான் காரணம்னு தெரிஞ்சிருச்சு, இப்போ அவன்கிட்ட மன்னிப்பு கேளு என்று வனிதா சூர்யாவை பார்த்து கத்தினாள். அவன் என்ன பண்ணணும்னு நாங்க சொல்றோம். என் பையன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், அப்புறம் ஒரு 10 தோப்பு கரணும், அதுக்கப்புறம் என் பையனை இந்த அளவுக்கு அடிச்சு நடக்க முடியாம பண்ணதுக்கு 5 லட்சம் கொடுக்க சொல்லுங்க. கொடுக்க முடியலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் போய் நேரா உன்னோட அண்ணன்கிட்டயே வாங்கிக்கிறேன் என்று சுந்தரி கூற வனிதா பதறி அடித்துக்கொண்டு எழுந்து நின்றாள். தன்னுடைய அண்ணனை சுந்தரி சந்திக்க நிச்சயமாக அனுமதிக்க கூடாது என்று நினைத்தாள். அதனால் வேறு வழி இல்லாமல் சூர்யாவை மனோகரன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னார். இந்த பிரச்சனையை நீதான் ஆரம்பிச்ச, நீதான் முடிக்கணும், இப்பவே அவங்க சொன்ன மாதிரி செய் என்று சூர்யாவிற்கு கட்டளையிட்டாள் வனிதா. சூர்யா தன்னுடைய கைகளை முறுக்கிக் கொண்டு கோபத்தை அடக்கிக் கொண்டிருந்தான். வனிதா சொன்ன எதற்கும் சூர்யா எதிர்த்து பேசியதே கிடையாது. ஆனால் வனிதா இன்று கூறியது சூர்யாவிற்கும் பிரீத்திக்கும் சுத்தமாக பிடிக்கவில்லை.
அம்மா, நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? சூர்யா மன்னிப்பு கேட்க முடியாது என்று பிரீத்தி சூர்யாவை மன்னிப்பு கேட்க விடாமல் தடுத்து நிறுத்தினாள். ஆனா பிரீத்தி, இந்த பிரச்சனை முடியணும்னா நான் மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் என்று சூர்யா கூற, நிச்சயமாக சூர்யா மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். அப்படி கேட்கவில்லை என்றால் இந்த வீட்டை விட்டு தாராளமாக போகலாம் என்று வனிதா கூறினார். உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணுமா என்று சூர்யா மெதுவாக நடந்து கொண்டே மனோகரன் அருகில் சென்றான். அவன் நெருங்க நெருங்க அவனுடைய சுவாசத்தில் வரும் வெப்பமும் அவனுடைய பார்வையும் மனோகரனை லேசாக நடுங்க வைத்தது. ஆனால் அதையெல்லாம் மறைத்து கொண்டு, வாய மூடு, மரியாதையா என் கால்ல விழுந்து இப்ப மன்னிப்பு கேக்குற என்று நடுங்கிக் கொண்டே சுவற்றின் மூலையில் சென்று நின்றான். மன்னிப்பு கேட்டுட்டா போச்சு என்ற சூர்யா மனோகரன் கன்னத்தில் ஓங்கி அறைந்ததில் அவனுடைய இரண்டு பற்கள் தெறித்து கீழே விழுந்தது. அந்த அறையில் இருந்த யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. தூரத்திலிருந்து பார்த்தவர்களுக்கு மனோகரன் தான் சூர்யாவை அடித்தது போல இருந்தது. ஆனால் மனோகரன் அலறிக்கொண்டு ஓடுவதை பார்த்தவர்கள் குழப்பத்திலும் ஆச்சரியத்திலும் உறைந்து போய் நின்றனர்.